வணக்கம் நளினி மேடம்.
வணக்கம்.
மேடம், இந்த சிவகங்கையில லாக்அப் டெத் மரணம் தொடர்பாக இன்னைக்கு மதுரை கிளை உயர்நீதிமன்றத்தில் பரபரப்பான தகவல்லாம் வெளியில வந்திருக்கு மேடம். அதாவது அவரை தாக்கிய வீடியோக்கெல்லாம் வெளியில வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீதிபதிகள் பல்வேறு சரமாரியான கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. வழக்கறிஞரா நீங்க இதை எப்படி பாக்குறீங்க மேடம்?
முதல்ல நேயர்களுக்கு வணக்கம். நம்ம அந்த ஆத்மாவனுடைய அருள் தான் இன்னைக்கு ஒரு நல்ல நீதி அரசர், டாஸ்மாக விசாரித்த நீதி அரசர்கிட்ட தான் வந்திருக்கு இன்னைக்கு. ஞாபகம் இருக்கா? எஸ், அவர்கிட்ட தான் வந்திருக்கு.
ஆமா மேடம்.
அவர் வந்து காலையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வழக்கு எடுத்ததுலேருந்து எவ்வளவு கோபமாக இருந்தாருங்கிறது மக்கள் நாங்கள் கோர்ட்டில் இருக்கச்சே பார்த்தோம். அவரால் ஜீரணிக்க முடியல. ஒரு காவல்துறைங்கிறது பாதுகாப்பு கொடுக்கணும், ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, ஒரு திருட்டு கேஸுக்கு கொம்பை போட்டு அடிக்கிறீங்களா கேட்குறாங்க. நீங்கள் திருட்டு போயிடுச்சுனாக்கா அது விசாரிக்க வழிமுறைகள் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணலையான்னு கேட்குறாங்க. யாரை வந்து கேட்டு இந்த எஸ்ஐடி டீம்ங்கிறது போனாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணது is procedure. இவங்க முதல்ல இந்த கேஸில் என்ன நடக்குதுனாக்கா, அந்த ஒரு லேடி வராங்க. அவங்க வந்து தன்னுடைய மதர் வந்து 73 வயசாம், கோயிலில் தரிசனம் பண்ண சொல்கிறாங்க, கூப்பிட்டு வராங்க. இறங்குனாங்க. இறங்கினதுக்கப்புறம் காரை கொஞ்சம் பார்த்துக்கங்க, நாங்கள் போய் வீல் சேர் கொடுங்க, நான் போயிட்டு வந்துடுறோம். இறந்தவர் வந்து HRNC போர்டில் கான்ட்ராக்டில் வேலை பண்ணுறாரு, ஒரு காவலாளியர். இப்போ HRNC போர்டில் வேலை பண்ணுறச்சு இவர் உள்ளே போகணும், தரிசனம் பண்ணுறாங்க, திருப்பி வராங்க. அப்போ வந்து அந்த பையன் எனக்கு கார் ஓட்ட தெரியாத டிரைவரை வச்சு பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. வந்ததுக்கப்புறம் அங்கே வண்டி சாவி கொடுக்குறாங்க. அப்புறம் போகிறாங்க, வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, நகை வச்சிருந்த காலனி அவங்க அம்மா சொன்னாங்க. உடனே வந்துட்டு திருப்பி இவங்க வந்துட்டு ஸ்பாட்டுக்கு வராங்க. வந்துட்டு என்னென்னமோ கேட்குறாங்க. அந்த பையன் மறுக்கிறான், எனக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது, என்னை கேட்காதீங்க, நான் பார்க்கல அப்படின்னு. அதை நம்பாமல் இங்கேருந்து புகார் கொண்டு போய் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா அந்த விசாரணை அதிகாரி வந்து கோயில் ஆட்களை கூப்பிட்டு அந்த பையனை கூப்பிட்டு வர சொல்கிறாங்க. கூப்பிட்டு வர சொன்னோன்னே அவங்க பையனை கூப்பிட்டு போகிறாங்க. போனாக்கா இப்போ விசாரிக்கிறாங்க. அந்த பையன் மறுக்கிறான், அந்த இறந்தவர் பாவம் முற்றிலுமா மறுக்கிறாரு, எனக்கு உண்மையே தெரியாது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்ப்ளைண்ட் மேலே சிஎஸ்ஆரை போட்டுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, பெண்டிங் என்கொயரிங்கிற என்கொயரி முடிச்சு அந்த பையனை வீட்டுக்கு அமுச்சு விட்றாங்க. வீட்டுக்கு அமுச்சு விட்டதால முடிஞ்சுதா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஃபர்தராக இவன் வந்து ஒன்றும் கண்டுக்கல. அதுக்கப்புறம் என்னாச்சு, கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னாக்கா ஆச்சரியமாக இருக்குது. ராத்திரி அன்றைக்கி 24 அன்றைக்கி ராத்திரி திடீர்னு வீட்டுக்கு ஒரு 6-7 போலீஸ் போகிறாங்க. அந்த பையனை வந்து கூட்டிகிட்டு ஜீப்பில் ஏற்றிட்டு போயிடுறாங்க. இத்தனைக்கு காவல் வண்டியை யூஸ் பண்ணுறாங்க. வெறும் சிஎஸ்ஆர் பண்ணி இன்னைக்கு சொல்கிறாங்க. முதல்ல வந்து தகவல் அறிக்கை, எந்த எஃப்ஐஆரும் போடலை. அப்புறம் வந்து கூட்டிகிட்டு போனாங்க. எங்கே போனாங்க தெரியல. வீட்டில் இருக்கிறவங்க கேட்டால் பதில் சொல்ல தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போயிட்டு எங்கே சுற்றினாங்க தெரியல. அவங்களுடைய தரப்பு, போலீஸோட தரப்பு கூட்டிகிட்டு போய் முதல்ல ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. போய் எங்கே போகிறாங்க, ஸ்டேஷனில் வந்து எந்த விசாரணையும் நடக்கல. இங்கேருந்து வந்து ஒரு இடம், அந்த இடத்துல வந்து ஒரு தோப்பு மாதிரி இருக்கு. அந்த தோப்பு கூட்டு போகிறாங்க. தோப்புல கூட்டு அடுத்த நாள் காலையில் வெளில நடக்குது கச்சேரி. அது போட்டு அடிக்கடி இருக்கிறாங்க. அதுக்கு வந்து பைப்பு, அந்த மரக்கன்று, இந்த மூங்கில் மரங்கள், அதுக்கப்புறம் மிளகா பொடி எல்லாம் யூஸ் பண்ணாங்க. அங்கேருந்து போயிட்டு முடிச்சுட்டு திருப்பி அங்கே அந்த பையனை கூட்டிட்டு இதுக்கு வராங்க கோயில்கிட்ட. கோயில் பின்னாடி ஒரு தோப்பு இருக்கு. அந்த தோப்புல வச்சுக்கிட்டு இவங்க வந்து எந்த அனுமதியும் இல்லாம, அதுதான் விசித்திரமா இருக்கு. கோயில் உள்ள எப்படி இதை வந்து நடக்கிறதுக்கு HRLC அனுமதி கொடுத்தாங்கன்னு இன்னும் வழங்காத ஒரு புதிரா இருக்கு. அந்த மாதிரி சமயத்துல அவங்க போட்டு பண்ணோன்னே இந்த திருப்பி வந்துட்டு இந்த பையன் வந்து அண்ணா இருக்கான் இல்லையா, அண்ணாவும் தம்பியை வந்து கூப்பிடுறாங்க. அவனையும் கூட்டிட்டு போறாங்க. இப்படியாக நடந்துருக்க சமயத்தை ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் அந்த பையன் சொல்றான், எனக்கு மயக்கம் வர மாதிரி இருக்கு, தண்ணி வேணுங்க. தண்ணியெல்லாம் கொடுக்காம they continue to beat him. அடிக்கிற அடியில அந்த பையனால் தாங்க முடியல. இதை வந்து அந்த கோயில் உள்ள ஒரு கழிப்பறை இருக்கு, கழிப்பறையில ஒரு ஜால்ரா இருக்கு, ஜாலிம்பாங்க. அந்த ஜாலி வழியா ஒரு போட்டோ எடுக்கிறாங்க அந்த ஊழியர் ஒருத்தர். அதை பார்த்தோம் எட்டி பார்த்தோம்னா பயந்து ஓடிடுறாரு. அந்த வீடியோ தான் இன்னைக்கு வைரலா போயிட்டு இருக்கு. இப்ப காலையில இவங்க என்ன சொன்னாங்க, எஃப்ஐஆர் போட்டிருக்கோம், போட்டதுல வந்து மயக்கடிச்சு பிடிச்சு வந்து இறந்துட்டாரு, இதான் காரணம். நேற்றுக்கு முதலமைச்சர் இயற்கை மரணம் பயத்துல சொன்னாங்க, கரெக்டா? இப்ப முன்னுக்கு பின்னா வரவே இன்னைக்கு ஒத்துக்கிட்டாங்க, அவங்க காவலாளியெல்லாம் சேர்ந்து கொலை பண்ணிட்டாங்கன்னு. ஸோ கொலை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஜாலியாக இவங்களை வந்து சுத்த விட்டுருக்காங்க இவ்வளோ மணி நேரத்துக்கு. இந்த நடந்த விஷயங்கள்ல ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு நீதியரசர் வன்மையாக கண்டிக்கிறார். இவங்க கண்டிப்பது மட்டும் இல்லாமல் இன்னொரு கேள்வி கேட்கிறாரு, உங்க வீட்டுல உங்க பையனை ஒருத்தனை அழைச்சிட்டு போய் இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னாக்கா இதெல்லாம் நியாயமானு கேட்கிறாரு. அதுக்கு அரசு தரப்புல என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்து காவல் அதிகாரிகளை சப்போர்ட் பண்ணலை, அவங்க குற்றம் பண்ணிருக்காங்க. ஏங்க ஒரு எஸ்ஐடி ஒரு ஸ்பெஷல் டீம் வந்து பார்க்கணுன்னாக்க மேல் அதிகாரியோட பர்மிஷன் வச்சு தானே நீங்கள் அனுப்பணும் ஒரு இன்ஸ்பெக்டர் லெவலில். இவங்க சின்ன பசங்க, உங்களுக்கு என்ன தெரியும், எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்களை எப்படி நீங்கள் இறக்குறீங்கன்னு கேட்குறாரு நீதியரசர். அதுக்கு அவங்களால பதில் கொடுக்க முடியல. இல்லை எங்களால் முடிஞ்ச முயற்சியை நாங்கள் சப்போர்ட் பண்ணாமல் மக்களை சப்போர்ட் பண்ணுற வேலையெல்லாம் இறங்கியிருக்கணும். ஒரு திருட்டு கேஸு, அந்த உண்மையான நகை இருந்தால் என்னங்கிறது ஆதாரம் கிடையாது. ஆதாரம் கிடையாத ஒரு கேஸை வந்து எஃப்ஐஆர் போடாமல் இந்த அளவுக்கு விசாரிக்க வேண்டியது நெருக்கடி என்னன்னு கேட்குறாரு. நெருக்கடி என்னத்துக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்போதும் போல இந்த ஸ்பெஷல் டீம் வந்து இது இல்லைனாக்கும் சுற்றி வருவாங்களாம் அந்த ஏரியாலாம். சுற்றி வந்துட்டு எங்கெங்கே அஃபென்ஸ் இருக்கோ உடனே கையில் எடுப்பாங்களாம். அப்போ கேட்டார் நீதியரசர், சுற்றி சுற்றி வருவாங்க, கையில் எடுப்பாங்க, எத்தனையோ இது பாதசாரி கடையில் மாமூல் வாங்குறாங்களே அவங்களெல்லாம் தூக்கலையா அப்படின்னு கேட்குறாரு. எவ்வளவு அசிங்கமாக வந்து கேவலப்பட்டு நிற்குது இன்னைக்கு தமிழக அரசுங்கிறது. இப்போ காவல்துறைங்கிறது பார்க்கணும். காவல்துறையை கையாளுது முதலமைச்சர். இதுக்கு என்ன பதில் சொல்லுவார்? அதுக்கு தாண்டி அடுத்த கேள்வி வராரு. சரி, நீங்கள் ஸ்பெஷல் வந்து அவ்வளோ அக்கறையாக பண்ணிட்டீங்கன்னா ஏங்க நீங்கள் அப்படி அக்கறையாக இருந்தால் ஸ்டேஷனில் அழைச்சிட்டு போய் பார்க்க வேண்டியதானே, விசாரிக்க வேண்டியதானே, எதுக்கு ஸ்டேஷனை தாண்டி மற்ற எல்லா இடத்துக்கும் வந்திருக்கீங்க. எப்போ அங்கே வந்து அவசியம் இல்லை. எது எப்படி தோப்புல போயிருக்கேன், அந்த தோப்பு யாருக்கு? அது வந்து இவங்க சொல்றாங்க இந்த மனுதார் தரப்புல இல்லை அந்த தோப்பு ஒரு dmk ஆளுதுங்கிறாங்க. உடனே அவர் சொன்னாரு, இதெல்லாம் வேணாம், யார் ஒரு தனிப்பட்ட ஆளுக்கு எப்படி விசாரணை நடத்தலாம், தனிப்பட்ட இடத்துல காவல் நிலையத்துல தான் நடத்தணும்னு சொல்லி போதே உயர்நீதிமன்றம் கேட்குது. அதுக்கு பதில் வரல அரசு தரப்புல இருந்து. அதையும் இந்த அங்கேருந்து திருப்பியும் இங்கே போறாங்க. எங்கே போறாங்க? கோயில் பின்னாடி, இப்போ கோயில் பின்னாடி இருக்கிற மாட்டுக்கொட்டகை, அதாவது கோசாலை, அங்கே போய் பண்ணுறாங்க. ஸோ ஏன் வந்து இந்த சின்ன ஒரு திருட்டு விஷயத்துக்கு இப்படியா கையாளுவீங்க, இப்படியா நடத்துவீங்க? சிஸ்டம் எங்கே போச்சு? வழிமுறைகள் எவ்வளோ வந்திருக்கு? எஃப்ஐஆர் போடலை, அந்த பையனை உங்க கஸ்டடியில் வச்சுட்டு இருக்கீங்க, அங்கங்கே சுத்துறீங்க, இது அடிக்கிறீங்க அடிக்கிறீங்க. அந்த தோப்பு கிட்ட வரைச்சதான் அவனுடைய அண்ணாவோ தம்பியாரோ கூட்டு வராங்க. அவங்க முன்னாடி அவனையும் அடிச்சு தள்ளிட்டு அந்த பையனையும் போட்டு அடிக்கிறாங்க. அதுக்கு நேரம் பார்க்குறான். அப்போ அந்த பையன் விக்கி அழுது தண்ணி வேணும் கேட்கறான். அப்போ அந்த சமயத்தில் அந்த பையன் மூஞ்சியில மிளகாப்பொடி, வாயில மிளகாப்பொடி, பிரைவேட் பார்ட்ஸ், I'm sorry சொல்லக்கூடாது ஒரு லேடியா, அந்த இடத்துல மிளகாப்பொடி தூவிருக்காங்க, போட்டு அடிச்சிருக்காங்க. இது எவ்வளவு சாதாரண கொலையை விட அசிங்கமான முறையில் கொலை பண்ணிருக்கீங்களேன்னு சொல்லி ஜட்ஜிக்கு உடனே கேட்கறது. இது கேட்டுட்டு, ஏன்னா அந்த சிசி ஃபுட்டேஜ் அந்த பையன் எடுத்தா இல்லையா மாட்டுக்கொட்டை ஓட்ட வழியா, அது இன்னைக்கு கூட எல்லா டிவிலையும் ஓடுது. அதை பார்த்தோன்னு அவர் ஆச்சரியப்பட்டார். இவங்க முதல்ல சொன்னது இந்த தடயங்கள்லாம் கிடைக்கல, மறுபடியும் ரெண்டு தான் ஒரு கொம்பு பிளாஸ்டிக் பைப் தான், ஒரு பிளாஸ்டிக் பைப்பில் ஒருத்தங்க இறந்துருவாங்களா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இதை நிறுத்திட்டு நம்ம வந்து இதில் வந்து நீங்கள் வந்து இவங்க பேர் என்ன, மேஜிஸ்ட்ரேட்டையே வந்து போலீஸ் தடுக்குது மக்களோட பேசுறதுக்கு, அப்படி முக்கியத்துவம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பதில் வரல. சரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மேஜிஸ்ட்ரேட்டை வந்து உங்களுக்கு கொடுக்கலன்னு சொல்கிறீங்க, மேஜிஸ்ட்ரேட்டுக்கு இன்னும் உங்களோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இன்றைக்கி வந்து எத்தனை தேதி ஆயிடுச்சு, 30 தேதி முடிச்சு 2 நாள் ஆயிடுச்சு, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரல, ஏன் பதில் சொல்லுங்கள். இன்னைக்குலேருந்து 1ஆம் தேதியிலேருந்து புதிய குற்றவியல் சட்ட முறை வருது. அப்போ என்ன பண்ணீங்க? சரி, இந்த 5 பேரை மட்டும் பண்ணிட்டீங்க, அதுக்குள்ள எதிர்த்தரப்புல சொல்றாங்க இல்லை இந்த 5 பேரை மட்டும் பண்ணது தவறுன்னு சொல்லிட்டு அந்த 5 தரப்புல 5 பேருடைய குடும்பங்கள் இன்னைக்கு தாரணா நடத்திட்டு இருக்காங்க, மேல் அதிகாரிகளை ஏன் கை வைக்கலன்னு சொல்லி போராட்டம் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. போராட்டம் நடக்குதுன்னாக்கா அவங்க சொல்றது உண்மை தானே. எப்பொழுதுமே இவங்களை அரெஸ்ட் பண்ணுவீங்க, சஸ்பெண்ட் பண்ணுவீங்க, அப்புறம் வந்து அவங்க ரிட்டு போடுவாங்க, ஸ்டே வாங்குவாங்க, வெளியில வந்துடுவாங்க, அப்புறம் மாதம் அந்த சம்பளத்தை வாங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ நீங்க தவறுதெல்லாம் செஞ்ச ஒரு உயிருக்கு என்ன பதில்? சரி, அந்த அம்மாட்ட நகை இருந்தது நீங்கள் எப்படி சொல்றீங்க? அந்த அம்மா இவங்க எதிர்த்தரப்பில் சொல்றாங்க, அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருடைய ரிலேஷன் இருக்காங்க, அவருடைய தகவலை தான் நீங்கள் எஸ்பி டிஎஸ்பியில் இறங்கினாங்க. ஏன் எஸ்பி டிஎஸ்பி நீங்கள் வந்து கைது பண்ணலாம் கேட்கறச்சா, இல்லை இல்லை இன்னைக்கு அவங்கள சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. இப்போ வழக்கு நடக்கிறச்ச தமிழக அரசு ஒரு அறிக்கையை விடுது, அவங்களுக்கு பணி நீக்கம் செஞ்சுதான். இது போதுமான்னு கேட்கிறாரு. நீங்க வேலை செய்யறே காட்டுறீங்களே தவிர இந்த திருப்தி கிடையாது. இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு குற்றம். கொலையிலையும் வந்து என்ன சொல்றது, கொலை செய்வதுன்னு கூட இந்த ஐடியா இருக்காது, அப்படி பண்ணிருக்கீங்க. அவசியம் என்ன? என்ன அந்த பையன் பேர்ல முதல்ல சொன்னீங்க பின் கேஸுகள்லாம் இருக்கு, இப்ப பார்த்தீங்கன்னா ஒரு கேஸுமே இல்லை. அந்த பையன் இன்னசென்ட் ஃபர்ஸ்ட் டைம். அப்படி ஃபர்ஸ்ட் டைம் அஃபண்டருங்க, உங்க அஃபண்டருங்கிறதும் ப்ரூவ் ஆகலை. ஏன்னா உண்மை தன்மையை எஃப்ஐஆரே போடலை. எஃப்ஐஆர் போடும்போது அவன் அவர் அக்யூஸ்டும் கிடையாது. எப்படி பண்ணீங்க நீங்க இந்த கொலகார பாவம் பாதகத்தை எப்படி செய்யறதுக்கு உங்க மனசு வந்து உங்க வீட்லேயோ உங்கள் குடும்பத்திலேயோ இந்த மாதிரி நடந்தால் ஏற்றுப்பீங்களான்னு திருப்பி கேட்குறாரு. அவர் மேல் வழக்கு நடத்த நடத்த நீதியரசருக்கு மனசு வந்து போது பல கேள்விகளை தூக்கி போடுறாரு அரசு தரப்பில். உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை நாங்கள் வந்து காப்பாற்ற யாரையும் முடிக்கல, நாங்கள் வந்து மக்களுக்கு சேவை செய்கிறது தான் தயாராக இருக்கோமே தவிர யாரையும் காப்பாற்றுறதுக்கு விரும்பலை, என்ன சொன்னாலும் செஞ்சிட்ருக்கோம். உடனே நாங்கள் சிபிசிஐடிக்கு மாற்றிருக்கோம். சிபிசிஐடி உங்கள் வழக்கு தானே, ஒரு போலீஸார் கொலை செஞ்சால் போலீஸ் மேலதிகாரியை விசாரிப்பாரான்னு கேட்குறாரு நீதியரசர். அப்போ சொல்றாரு, இல்லைன்னு நான் இதை ஏற்றுக்க முடியாது, நாங்கள் ஜுடிஷியல் அதாவது நீதி விசாரணைக்கு ஆர்டர் போட போகிறேன். ஒரு ரிட்டையர்ட் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு வந்து மாவட்ட இது டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு வந்து இதை விசாரிப்பார், மாவட்ட நீதிபதிங்கிறாரு. உடனே இல்லை இல்லை நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு எல்லாத்தையும் கூட கொடுக்குறேன், நீங்கள் 2:15க்கு போடுங்க, 2:15க்கு எனக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுக்க சொல்லி அந்த மருத்துவமனைக்கு மேஜிஸ்ட்ரேட்டுக்கு ரிப்போர்ட் கொடுக்க சொல்கிறோம். அதுக்கப்புறம் டிஎஸ்பி, இது எஸ்பி, டிஏஜி, டிஜிபி, எஸ்பி, அதுக்கப்புறம் யாரோ ஒருத்தர் வீடியோ எடுத்தவங்களாம் இன்னைக்கு கோர்ட்டுக்குள்ளே விடாதபடி போலீஸ் தடுத்துருக்கு. அப்போ வந்து மனுதாரர் தரப்பில் சொல்கிறாங்க, அவங்க வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. அவரும் உள்ள உடனே ஏன் தடுக்கிறீங்க, எதுக்கு மக்களை தடுக்கிறீங்க, இன்னைக்கு கூட போராட்டம் நடக்குங்க, இது கொலையில் கொலையை தாண்டி வேற ஏதோ நடந்திருக்கு, வெறி செயல், என்னத்துக்கு பண்ணீங்க அப்படி? ஒரு விசாரணை முறை விதிமீறல்கள் எவ்வளோ நடந்திருக்கு, எஃப்ஐஆரே போடலை, வெறும் ஒரு பெண்டிங் என்கொயரியில் இவ்வளவா என்ன அப்படி வந்து இன்னஸ் கிரைமா இல்லை அக்யூஸ்டா இல்லை அக்யூஸ்டுங்கிற கேரக்டர் கூட கிடையாது, அது இன்னசென்ட் லைஃப் போச்சு. இது நடுவில் அவரை காரில் ஏற்றிட்டு போய் அந்த குடும்பங்களுக்கு பாடி வந்து 10 மணிக்கு இறந்துட்டான்னு சொல்கிறாங்க, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கை வைக்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் அடுத்தது இது திருபுவன் ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, அங்கேருந்து மதுரைக்கு போறீங்க, இறந்துட்டான்னு சொல்கிறீங்க. உடனே அந்த வீட்டுக்காரங்களை போய் கூப்பிட்டு அவங்க ராத்திரி போகிறாங்க பிள்ளையை காணுட்டு. அப்போ இன்ஸ்பெக்டர் இருக்காரு, ஆனால் எஃப்ஐஆரை வாங்கிட்டு ரிஜிஸ்டர் பண்ண மாட்டேங்கிறாரு. அப்படி இருக்கிறச்ச இந்த அம்மா கொடுத்ததுலையும் ரிஜிஸ்டர் பண்ணல, திருட்டுக்கு நகைங்கிறது ரிஜிஸ்டர் பண்ணல, பிள்ளையை காணுங்கிறது இங்கே ரிஜிஸ்டர் பண்ணல, ரெண்டு வேலையும் செய்யலை. அப்போ இதுக்கு விட்டுட்டு அந்த குடும்பத்தை அழைச்சிட்டு போய் ஒரு இடத்துல வந்து ஏதோ ஒரு கல்யாண மண்டபம் ஒரு திமுக காரங்க சொந்தமாக இருந்துன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல உட்காந்து ஒரு காம்ப்ரமைஸ் பேசியிருக்கீங்க, 50 லட்சம் கொடுக்குறோம், அந்த பையனுக்கு ஒரு வேலை, தம்பிக்கோ அண்ணாக்கோ ஒரு வேலை கொடுக்குறோம், அரசாங்கம் வந்து 20 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுக்குறோம் வாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. என்னங்க நடக்குது, கட்ட பஞ்சாயத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸை கேட்குறாரு. இது யார் இது தடையெல்லாம் பண்ணது, இது அரசாங்கம் நடக்குதா, இது யார் பொறுப்பெடுத்துப்பாங்க? இந்த துறை அமைச்சர்கள் தான் அவங்க வந்து மக்களுக்கு நீதி பரிபாலனம், மக்களை காக்கிறதுக்கு தான் காவல்துறை இருக்கே தவிர காவல்துறையை நம்பி இருக்கிற மக்களையே கொலை பண்ணுவீங்கன்னாக்க அப்புறம் எங்கே போகுது நீதி அப்படின்னு சொல்லி ஒரே வருத்தப்பட்டு ஷவுட் பண்றாரு, கத்துறாரு கோர்ட்ல. அவரால் தாங்க முடியலைங்க. இதெல்லாம் அறிவுரை சொல்றாரு, அப்படி கேட்டுக்கல, திருப்பி திருப்பி பேசுனாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க சிசி ஃபுட்டேஜ் வந்து பிடிங்கிட்டு போயிட்டாங்களாம், எதுலேருந்து, கோயிலேருந்து. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொண்டு வரணும். போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சிசி ஃபுட்டேஜே இல்லை, காரணம் அங்கே தான் கூட்டிகிட்டு போகலையா, அதை மட்டும் கொடுக்குறாங்க, அது சிசி ஃபுட்டேஜ் கவரில் போட்டு. இந்த தடயங்கள்லாம் அழிப்பீங்க, எல்லாம் என் கையில் இருக்கட்டும். நான் 14 41 அது வந்து அடிப்பட்டதுக்கான அடையாளங்கள் வெளிப்புறத்தில் இருக்கு. உள்புறம்னா எப்படி இருக்கும்? இவ்வளவு அடி அடிக்கிறீங்களே, என்ன அவசியம்? அதுவும் தவிர உள்ள வந்து ரிப்போர்ட்டுலாம் இன்னும் ஃபுல்லாக வரல. பணம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது ஒரு காலத்துலையும். இது வந்து கைது சஸ்பெண்டோட நிற்கவே முடியாது, இது வேற லெவலில் இருக்கணும் அப்படின்னு அவங்க சரண்டர் ஆனாங்க. யார்? இந்த அரசு துறையிலேருந்து நாங்கள் சிபிஐக்கு மாத்திரம், நானும் சிபிஐ நீங்கள் வாயில சொன்ன மாதிரி எழுத்துப்பூர்வமாக எங்களுக்கு கொடுக்கணும். இல்லை இல்லை நாங்கள் ஃபுல் விசாரணை சொல்லிட்டு ரிப்போர்ட்டை கொடுக்கணும், நீங்கள் 8ஆம் தேதி கொடுங்கன்னு சொல்லி வாய்தா கேட்டிருக்காங்க. இப்போ நாங்கள் சொல்ல வர்றது பெண்டிங் என்கொயரி இல்லாமல் யாரை திருப்திப்படுத்துவதற்காக நீங்கள் செய்கிறீங்கன்னு உயர்நீதிமன்றம் கேட்குது. இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லுவாங்களா? அவர் சொல்றாரு, இதே வந்து சாத்தான்குளம் மேட்டர் நான் தான் விசாரிச்சேன், இந்த மதுரை மக்கள் மறக்க மாட்டாங்க, அதை பற்றி எதிர்கட்சியாக இருக்கட்சி எவ்வளவு போராட்டம் பண்ணீங்க, நீங்கள் இப்போ அவங்கள தடுக்கிறீங்க, இப்போ அவங்களுடைய டேர்ன் கையில் எடுக்கிறாங்க. இது கூட இந்த விஷயத்தில் பெயில் வந்தது ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் தான் இந்த பெயில் ரீட் பண்ணி ரிஜெக்ட் பண்ண அது சுப்ரீம் கோர்ட்டை வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிடுச்சு அந்த காவல் அதிகாரிகளுக்கு. இதே மதுரையில் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் திருப்பியும் வருதுன்னாக்க இது எப்படி ஏற்றுக்கொள்வது? இது படித்தவர்கள் அதிகமாக வாழக்கூடிய மாநிலம் தமிழகம். அந்த மாநிலத்தில் இந்த மாதிரி கஸ்டோடியல் டெத் வருதுன்னாக்க எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எங்கே நீதி பரிபாலனம் எங்கே இருக்குது? காவல் ஆட்சி சட்ட ஒழுங்கு எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க. யாரு? நீதி அரசர். இவங்களால ஒரு நிமிஷத்தையும் பதில் சொல்ல முடியாது. இல்லை இல்லை நாங்கள் கோஆப்ரேட் பண்ணோம், அவங்கள காப்பாற்ற மாட்டோம், நாங்கள் வந்து மக்களுக்கு தான் சேவை, இது செஞ்சு முடிஞ்ச பிறகு மக்களுக்கு சேவை சேவை சொல்லிட்டே இருக்கிறீங்கன்னா லாபம் சொல்லி ஒரு வருத்தப்பட்டு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறாரு. அதனால இதெல்லாம் இருக்கிறதுனால சரி 8ஆம் தேதி உங்களுடைய ரிப்போர்ட் எடுத்துட்டு வாங்க பார்க்கலாம்னு சொல்லி ஒத்தி வச்சிருக்காரு. இன்னைக்கு கடுமையான சாடல் வந்து மட்டும் இல்லாமல் கண்டனங்கள், வருத்தங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இனியும் இந்த மாநிலத்தில் இப்படி நடக்கணுமான்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறார். இப்போ இதுக்கெல்லாம் தமிழக அரசு என்ன பதில் சொல்ல போகுது? எதிர்கட்சியில அப்படி போட்டு இப்படி போட்டு இவங்க போராட்டம் என்ன, ஜஸ்டிஸ் ஃபார் அந்த ஃபீலிக்ஸ் அந்த இது அவங்களுக்கெல்லாம் கேட்டாங்க, தூத்துக்குடி மரணம் ப்ளஸ் துப்பாக்கி சூடு, இப்போ என்ன சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டே அவங்களே பேசுறாங்க. இப்போ அப்படி சொல்றீங்க அவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டே இதை பற்றி பேசுது, அரசியல் பேசுறாங்க, நீங்க அரசியல் பண்ணீங்க அவங்க அரசியல் பண்றாங்கிறாங்க. இது பொய் இல்லையே உண்மை இருக்கே அப்படின்னு கேட்கறாங்க. இந்த அளவுக்கு உயர்நீதிமன்றத்துடைய கடும் சாடலுக்கு உள்ளாகி இருக்கிறது தமிழக அரசு. இப்போ என்ன செய்ய போறதுங்கிறது 8ஆம் தேதி இன்னைக்கு பார்ப்போம் என்ன பண்றாங்க. இப்படிதான் நடந்தது இன்னைக்கு கோர்ட்ல.
தகவல் கொடுத்தமைக்கு நன்றி மேடம்.
வணக்கம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.